வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ எப்படி இருக்கும்போது இந்த எப்போதும் சொல்கிற மாதிரி தான். ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பரப்பதை லக்னத்துக்கு பார்க்க வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ எனக்கு மகர லக்னம் விருச்சிக ராசின்னு வச்சுப்போமே, நான் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்களது ஜாதக கட்டத்தில் லான்னு போட்டிருக்கும், அதுதான் லக்னம். அது என்ன ராசின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பலன் பாருங்கள். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குதுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ராசி பலன் பார்க்கும்போதே சொல்லும் போதே சொல்லுவேன், இந்த திசை, இந்த புத்தி, இந்த அந்தரம் நடக்கணும், இந்த மாதிரி பலன்கள். மீனராசி, ஸோ மீனராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ உங்களது ராசி மீனராசியாக இருந்தால் உங்களுக்கு வந்து குரு சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்கள் இருக்குமா அப்படின்னும் போது, குரு என்கிற பட்சத்தில் வந்து தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சிக்கு, நல்ல பொருளாதார ரீதியில் வந்து ஒரு பெரிய பணத்தை கொடுத்தாலும் மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கும்போது தேவையில்லாத டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. பொருளாதாரத்தில் வந்து ஒரு பெரிய டென்ஷனை ஏற்படுத்தும். என்னடா அது இந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை விட்டு எப்படிடா போக போகிறோங்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இது யாருக்கு வரும்போது மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். ஸோ மண்டே பிச்சுக்கிற மாதிரியான ஒரு பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தான் கண்டிப்பாக நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் அதிபதி சுரண்டில் ராகு, சுரண்டில் ராகு வந்து குருவின் சாரத்தில் போகும்போது, அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய குடும்பத்திலையும் சரிய தேவையில்லாத ஒரு வா என்ன சொல்கிறது வாக்குவாதங்கள், பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யார் யாருக்கெல்லாம் நடக்கணும் போது மீன லக்னமாக இருந்து ராகு திசை புத்தி அந்த நடக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ராசியிலே இருக்கும்போது அது வந்து மீன லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்த நடக்கணும், மண்டை வெடிக்கிற அளவுக்கு வந்து ஒரு பெரிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே மாற்றம் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. என்ன பண்ணுறது? மற்றபடி நான்காம் அதிபதி, ஸோ நான்காம் அதிபதியான நான்கு ஏழாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது சொத்துக்கள், வீடு வீடு சம்மந்தமான விஷயங்கள், நிறைய பராமத்து வேலைகள், கொஞ்சம் செலவுகள் வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுவும் சனி புதன் போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த யாராவது ஏமாத்திரவங்களோ வீடு சொத்து சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு டென்ஷன் க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது யார்களுக்கெல்லாம் நடக்கணும் போது மீன லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்த நடக்கும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்திற்கு வந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ப பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் விடுவிச்சு குழந்தைகள் வந்து ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். அதே நேரத்தில் வந்து ஆறாம் அதிபதியான சூரியன் பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலையில் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். இங்கே அங்கே அலையிறது, என்ன பண்ணுறதுனே தெரியல பாஸ், ஒரே டென்ஷனாக போகுதுங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ இது யாருக்கு நடக்கணும்? மீன லக்னமாக இருந்து சூரிய தசை புத்தி அந்த நடக்கணும், கண்டிப்பாக நடக்கும். ஏழாம் அதிபதியான புதன், ஸோ நான்கு ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது சொத்துக்கள், வீடு வீடு சம்மந்தமான விஷயங்கள், தாயார் மனைவி சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய செலவு பண்ணுறது ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக இருக்கும். பட் இதெல்லாம் வந்து ஒரு ஆக்கப்பூர்வம், இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், என்ன பண்ணுறது. ஸோ ஒரு வீடோ சொத்தோ தாயாரோ மனைவி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன செலவுகளை ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. ஸோ அது வந்து உண்மையான விஷயம்.
எட்டாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸு உங்கள் மைண்டில் கண்டிப்பாக ஓடிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளில வரணும். மெடிடேஷன் ரொம்ப முக்கியம். பிரார்த்தனைங்கிற ஒரு விஷயத்தை பண்ணும்போது அற்புதமான விஷயம், நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு இரண்டில் இருக்கும்பொழுது நிறைய விஷயங்கள், இரண்டு அதிபதி ஒன்று ஒன்பதாம் அதிபதியும் மூன்றில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள், பிரயாணங்கள் மூலியமாக நல்ல ஒரு பெருத்த வருமானங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் இவர் அடைபெறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஸோ பிரயாணங்கள் ஏற்படும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன்ங்கிறது வந்து லக்னத்திலேயோ ராசியிலேயோ இருக்கும்போது கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. நாங்கள் இப்போ சொல்கிறீங்கன்னா வேறு வழி கிடையாது. ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய வாய்ப்புகள் வந்தாலும் நிறைய விஷயங்களை யோசித்து யோசித்து ஒரு டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை விட்டு விலகும் வரை உங்களுக்கு அந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அது யாருக்கு இருக்கணும் போது மீன லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பதினொன்றாம் அதிபதியான சனி, ஸோ பதினொன்றாம் அதிபதியான சனி வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது லாபங்கள் நிறைய இருந்தாலும் செலவுகள் நிறைய வந்துட்டு தான் இருக்குது. ஸோ வேறு வழி கிடையாது. ஸோ சனி தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, மீன லக்னமாக இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. யாராச்சும் ஒருத்தர் நம்மளை ஏமாத்திடுவாங்களோன்னு தோணும். சில பேர் நேரங்களில் வந்து நம்ம சில பேரை ஏமாத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளும் ஏமாற்றோன்னா ஏமாறவும் வேண்டாங்கிறது தான் என்னோடய ஸ்டாண்டு. ஸோ கொஞ்சம் இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது மீன லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து அஷ்டமாதிபதியோ ஏழாம் அதிபதி பாதகாதிபதியோ கூட இருக்கும்போது நமக்கு தேவையில்லாத நபர்கள் வந்து நம்மளை வந்து குட்டையை குழப்புறது, கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள்லாம் ஏற்படணும்னா பிரார்த்தனை. என்னை பொறுத்தவரை வந்து பரிகாரம் கிரிகாரன்றதை விட பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப முக்கியங்க. ஸோ அதை மனதார வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்னவோ ஸோ அதை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். உள்ளுக்குள்ளே வந்து தெய்வத்தை வச்சுட்டு ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய், நான் உதாரணம் சொல்கிறேன், ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. So tip of the week என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போனால் கொஞ்சம் ஏடாவடமான சப்ஜெக்ட் தான் இன்றைக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா லக்னத்திலிருந்து ஆறில் சந்திரன் இருக்கும், இல்லை எட்டில் சந்திரன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆறு எட்டில் சந்திரன் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது தான் விஷயமே. சார் எனக்கு உடனே வந்து எல்லோரும் ஜாதகத்தோட பார்த்து எனக்கு லக்னத்தில் அஞ்சில் இருக்கு அப்பா பரவாயில்லன்னு சொல்லிக்கலாம். ஸோ ஆறு எட்டில் இருக்கவங்கள பற்றி தான் நம்ம பேச போகிறோம். உங்கள் பசங்க ஜாதகத்துலேயும் அப்படி இருந்ததுன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்றதான் இப்போ சொல்ல போகிறோம். எந்த லக்னத்துக்கும் ஆறு எட்டில் வந்து சந்திரன் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காதுங்க. ஏன்னா என்ன என்ன பண்ணுவான்னா நோண்டிக்கிட்டே இருக்கிறவன் மற்றவனை இவன் என்ன பண்ணுறான் இவன் என்ன பண்ணுறான் இவன் என்ன பண்ணுறவன் இதெல்லாம் பண்ணுறவங்களாம் இவங்க தான். என்னென்னா மற்றவனை குறை கண்டுபிடிக்கிறது, மற்றவனை போட்டு கொடுக்கறது, என்ன இந்த மெசேஜ் அனுப்புறது, இந்த என்னது பொருளி கலப்புவாங்களே, இதெல்லாம் இவங்க தான் பண்ணுவாங்க. அந்த ஆறு எட்டு இருக்கிறவங்க தான் இந்த பொருளி கலப்புற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப உஷாராக இருக்க வேண்டியது. சில கிரகஸ்தர்களுக்கெல்லாம் வந்து மனைவியே இப்படி அமைஞ்சிட்டான்னா என்ன பண்ணுவான், முடிஞ்சுது அவன் சோழி முடிஞ்சுது, வாழ்க்கையே முடிஞ்சதுன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். எப்படி இருக்கும்னா காலையில் எந்திரிக்கிறான்னு வச்சுக்கோமே. இப்போ ஒரு மனைவி வந்து ஆறு எட்டில் அவங்களுக்கு சந்திரன் இருக்குது அப்படின்னும் போது அவன் எந்திரிப்பான். எந்திரிச்சு பல்லு தேய்க்கலான்னு போவான். ப்ரெஷ் எடுக்கிறான்னு வச்சுப்போம். பேஸ்ட் எடுக்கும்போதே அங்கேருந்து ஒரு குரல் ஒரு மனைவி, என்ன அப்படின்னும். இல்லைம்மா பல்லு தேய்க்கிறான்னு. அது உன் ப்ரெஷ்ஷான முதல்ல பாரு அப்படின்னும். நல்ல மரியாதையாக இருக்கும். அது கேட்கும்போது காலையில் அவனுக்கு தேன் பஞ்ச மாதிரி இருக்கும். இல்லைம்மா என் ப்ரெஷ்ஷு தான். இல்லை இல்லை நீ தூக்க கலக்கத்தில் மாற்றி தேய்ச்சுன்னு சொல்லி ஏதாச்சும் ஏடா கூடமாக பேசும் பாருங்க, அதில் ஏறும். சரி அதை தான் முடிச்சுட்டு காப்பி குடிக்க வரான்னு வச்சுப்போம். காப்பி குடிக்கும்போது காப்பி அப்படின்னு காப்பியை குடிச்சிட்டு சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்கு, எல்லாம் அது போதும் போ, உன் மூஞ்சிக்கு அது போதும். ஸோ இந்த டயலாக்லாம் கேட்கும்போது அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம் பொங்கும் பாருங்க காலையில். அதுதான் அது அந்த வரத்தை வாங்கிட்டு வர்றது வந்து ஆறு எட்டு சந்திரன் இருக்கலாம். அதே மாதிரி இவன்லாம் வேலைக்கு போகிறான்னு வைங்களேன், அந்த ஆறு எட்டில் இருக்கவன் ஒரு வேலையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோமே, அவன்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? உட்காந்து நீங்கள் ஃபைல் பார்க்குறான்னு வைங்களேன், அவன் ஃபைலை பார்க்க மாட்டான். இவன் பத்தியா ம் ராஸ்கல் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்கான், இவன் ஃபைலை பார்க்குறான், இந்த இரு வரேன்னு சொல்லிட்டு அவன் என்னென்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு மொபைல் இருப்பான். நீங்கள் வந்து இந்த நம்ம பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்துலலாம் வந்து சில பேர் படம் பார்த்துருந்தாங்க, பலான படம் பார்த்தது, கண்ட கண்ட பாட்டெல்லாம் பார்த்துட்டு இருந்ததெல்லாம் வந்து ஒருத்தன் பின்னாடியிலேருந்து ஒருத்தன் எடுத்தான் பார்த்தீங்களா, அவன் தான் இவன். புரியுதுங்களா? போட்டு கொடுக்கறதுக்குன்னே வசமாக பிறந்தவங்க இவங்க தான். ஸோ இந்த ஆறு எட்டில் சந்திரன் இவனும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க மாட்டான், மற்றவனையும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்க விட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் எல்லாம் இருந்ததுன்னு வைங்களேன், உஷாராக இருந்துக்குங்க. இதுங்கிட்ட எஸ்கேப் ஆகிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவன் உள்ள ஒரு ஒரு திருமண வீட்டுக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க. திருமண வீட்டுக்குள்ளே போனான்னு வைங்களேன், போய் பார்த்தானா பொண்ணு நல்லா இருக்கா, பையன் நல்லா இருக்கா, சந்தோஷமாக இருக்கியா அப்படின்லாம் பார்க்க மாட்டான். இப்படி பார்ப்பான். பார்த்துட்டு அவனுக்கு மட்டும் மைன்யூட்டாக தெரியும், வாய் கொஞ்சம் கோணையாக இருக்கிற மாதிரி இருக்கு ம் அப்படின்னுவான். அதுக்கப்புறம் பொண்ணுக்கிட்ட வருவான், போய் போய் இவனா கிடச்சான், பல்ல பார்த்தாலே சரியில்லையாப்பா, பல்லு எடுப்பாக இருக்கு, நம்ம கல்யாணத்துக்கு போனியா ஆசீர்வாதம் பண்ணி விட்டதை விட்டுட்டு இப்படி போட்டு வரும். என்ன அதுக்கப்புறம் இங்கே அப்பா பொண்ணோட அப்பா அம்மா அப்பாவும் செலவு பண்ணிட்டு இவ்வளோ பொண்ணோட அப்பாவும் அம்மாட்டையும் வருவாங்க, நம்ம சாப்பாடு நல்லா இருந்தது, சாப்பாடெலாம் நல்லா இருந்தது, யார் சமையக்காரன்னும். ம் இல்லைங்க அது பெரிய ஆள் தாங்க, அவரு தாங்க பண்ணாருன்னு. இவனெல்லாம் நம்பி நீ சமைய பொறுப்பை கொடுத்திய, என்ன பண்ணி தொலைச்சிருக்கான் தெரியுமானோ, என்னவா பண்ணா, சரி சரி நல்ல விஷயம் நடக்கும்போது எதுக்கு அதை பேசணும்னு சொல்லிட்டு போயிடும். இவன் பிச்சுப்பான், இது சொல்லிட்டு போகிற ரெண்டு வாரத்தில் அவன் காலி. ஸோ கோடிக்கணக்கில் போட்டு கல்யாணம் பண்ணுறவன நிம்மதியை கெடுக்கிறது, வீட்டில் வந்து குண்டை போடுறது, வாரத்துக்கு ஒரு நாலு நாள் சண்டை போடுறதெல்லாம் வந்து இவங்களுக்கு தானாக வரும். இது வந்து இவங்களும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க விட மாட்டாங்கன்றது தான். லக்னத்தில் இருந்து ஆறில் சந்திரன் இருக்கவங்க, லக்னத்துலேருந்து எட்டில் சந்திரன் வரும். இந்த எட்டில் சந்திரன் இருக்கலாம் இருக்குவாங்க, அவனுக்கு வந்து நீங்கள் மலையே அப்படியே தங்கத்தால் இழைச்சி ஒரு நாக்காளி போட்டு, கண்ணு நீங்கள் உட்காந்து உனக்கு என்ன வேணும் கை தட்டினா கிடைக்கணும் போது, என்னத்த நாக்காளி, தங்க நாக்காளி, சரி அங்கே தூங்கும் போதே நல்லா இருந்தேன்னுவான். ஸோ அந்த மாதிரி கடுப்பேத்தார் மயில் ஆடுங்கிற மாதிரியான கேரக்டர் தான் இது. ஸோ இந்த மாதிரி கேரக்டர்லாம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. நிறைய பேர் இருக்காங்க, நான்லாம் வந்து ம் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஸோ இதுதான் டிப் ஆஃப் the week. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நல்லாவே இருக்கட்டும், நல்லதாகவே நடக்கட்டும் சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.